அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனசு அதை விரும்பிச்சுன்னா நம் அசுத்தம், சுத்தம், பரிசுத்தம், இந்த மூணு நிலையை அடைஞ்ச பிறகுதான் கடவுளை அடைய முடியும் மனுஷன். இந்த மூணுல இருந்துக்குன்னு எவனாலையும் கடவுளை அடைய முடியாது. அப்போ எடுத்த உடனே சுத்தமாக ஆயிட முடியாது. ஏன் தெரியுமா? கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் போதே நம்ம சுத்தமாக இல்லை, அதுக்கப்புறம் தான் நம்மளை சுத்தம் பண்ணுறாங்க. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். இறைவனை சுத்த பொருள் இறைவன். அப்போ அதில் அடையணும்னா நம்மளும் சுத்தமானாதான் அதை அடைய முடியும். அதனால தன்னை தானே சுத்தப்படுத்திக்கணும்.
அதே மாதிரி இப்போ நான் நீங்கள் சொல்கிற பதில்கள், நீங்கள் சொல்கிற அந்த இதெல்லாம் எல்லா விஷயங்களுமே வந்து 100% இல்லை, 5000%, 1000% என்னால் உண்மைன்னு உணர முடியுதுங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம்,
என்னோட கேள்விகள் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் என்னென்ன கேள்விகள் இது வரைக்கும் நான் அந்த 47 வருஷத்தில் கேட்டனோ அனைத்து பதிலும் உங்ககிட்ட இருந்து வருதுங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ஐயா நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்லுவீங்க, அதை சொல்லலாங்க. அதாவது உடலை மறங்க உயிரை நினைங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்லுப்பா.
அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த பாம்பு கதை ஒன்று சொல்லியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
போகும்போது ஒரு சாமியார் வந்து பாம்பை கட்டிட்டு போயிட்டாரு, சரி அதை யாரையும் கடிக்காது அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி நான் வருங்க. சரியா நீங்கள் சொல்லுங்க.
சரிதான், சரிதான். ஏன்னா உடல் இல்லாத உயிர் இருக்காது, உயிர் இல்லாத உடல் இருக்காது. நீ உன்னுடைய உடல் மேலே நினைவை வச்சுக்கிறத விட உயிர் மேலே நினைவை வச்சுக்கினாலும் உடல் இருக்கும், ஆனால் பற்று இருக்காது. உயிர் மேலே பற்று வரும். உயிர் வந்து அழியா பொருள், ஒவ்வொரு பிறவிக்கும் வரக்கூடிய பொருள். அப்போ நீ இப்போ தெரிஞ்சுக்கிறதெல்லாம் கூட வரும். ஆனால் உடல் மேலே பற்று வைக்கும்போது இப்போ தெரிஞ்சுக்கிறதெல்லாம் மண்ணில் தான் போகும், கூட வராது. அதனால தான் உயிர் மேலே பற்று வைங்க, உடலை மறங்கன்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி மானிட பிறவி கிடைச்ச பிறவியாவது நம்ம நல்ல விதத்தில் பயன்படுத்தணும்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அடையணும்.
பிறவி பயனை அடையணும் நம்ம. அப்படி இருக்கும்போது நம்ம பாடம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து ஒரு இப்போ கண் பார்வையில் இருக்குது, சில குறைபாடுகளாக ஆப்ரேஷன் பண்ணணும்னா பண்ணிக்கலாமா? அதனால இந்த அபியாசம் செய்யறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்கும்?
எதுக்கு? எந்த ஆப்ரேஷன்? என்ன ஆப்ரேஷனு?
சும்மா லேசர் ட்ரீட்மெண்ட்.
கண் ஆப்ரேஷன்.
ஆமாம்.
கண் ஆப்ரேஷன் யார் எல்லாருக்குமே சொல்கிறேன், யாராவது கண் ஆப்ரேஷன் பண்ணவங்க இருந்தாலும் சரி, இல்லை பண்ண போகிறவங்களா இருந்தாலும் சரி, 6 மாதத்துக்கு இந்த பாடம் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மூச்சாகப்பட்டது ரெண்டும் ரெண்டு கண்ணில் தான் ஓடும்.
இது ஆப்ரேஷன் பண்ண கண்ணுக்கு ஓடுச்சுன்னா கண்ணு கலங்கின மாதிரி ஆகிடும், பார்வை அடிபடும். அதனால் தயவு செய்து யாருமே கண் ஆப்ரேஷன் பண்ணுறவங்க இந்த பாடத்தை ஒரு 6 மாதம் நிறுத்தி வைங்க. நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் ஆப்ரேஷன் பண்ண உடனே இதையும் பண்ணிங்கன்னா கண்ணுக்கு டேஞ்சர் ஆகிடும். ஜாக்கிரதையாக பண்ணுங்க. ஏன்னா இந்த காத்தாகப்பட்டது ரொம்ப பொல்லாதது, கண்ணை கலக்கிட்டோம். கண்ணை கலக்கி போச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ண உடனே சண்டை போட்டு வந்த நம்மக்கிட்ட ஒரு சீடர் ஒருத்தர் இருந்தார், போய் கண் ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்தார், ஜெகதீசன் ஒரு பேர். கண் ஆப்ரேஷன் பண்ணின்னு சும்மா வீட்டில் உட்காந்து அதை நினச்சிக்கினார். அதை நினச்சாவே நேராக கண்ணுக்கு தான் போவோம். அது கடைசியில் பார்த்தா கண்ணு கலங்கி போச்சு, தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிச்சு. டாக்டர்கிட்ட போனால் நீ எங்கேயோ போய் சண்டை போட்டுட்டு கண்ணில் அடிச்சுட்டுக்கிறாங்க அப்படின்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி மாற்றிடும் இந்த காற்று. அதனால் தயவுசெய்து ஆப்ரேஷன் பண்ணவங்க யாராவது இருந்தாலும் 6 மாதம் இதை செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் செய்யுங்க, ஒரு பாதிப்பும் வராது.
இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்குது.
ஆமாம்.
பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இப்போ அதிகமான ஆளுகள் நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் அது கரெக்டான இடமா கிடைக்குதா அப்படிங்கிறது ரொம்ப ரேரு.
டவுட்டு தான். ஆமாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில இடத்துல புதுசு புதுசாக ஒவ்வொருத்தரும் உருவாகுறாங்க. ஆன்மீகத்துக்கு உண்டான இதே இல்லை, அந்த மாதிரிக்கு நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இது இன்னும் ஒரு 50 வருஷம் 100 வருஷம் கழிச்சு இது எப்படி இருக்கும்? இந்த ஆன்மீகம் இன்னும் அதிகமாகுமா இல்லை இருக்க இருக்க கம்மியாகுமா? கம்மியாச்சுன்னா உலகம் அழிகிறது ரொம்ப சீக்கிரமாக வந்துடும்.
முடிஞ்சிடும்.
ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆன்மீக நாட்கள் அதிகமாக ஆன்மீகத்தில் வந்து ஈடுபட அதிகம் இருந்தால் தான் அந்த உலகம் நீடிக்கும். அதான் உண்மையாக தெரியுது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கும்?
சாமி, இப்போ ராமன் வாழ்ந்த காலத்தில் எவ்வளோ பேர் போயிருக்காங்க, ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க. ஆனால் ராமனோட காலத்தில் ஞானத்தை அடையிறது பெரிய விஷயமே இல்லை. எல்லா மக்களும் நியாயம் தர்மம்லாம் தெரிஞ்ச ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒரு மனுஷன் ஞானத்தை அடைகிறான்னா அது பெரிய விஷயமே இல்லை. அந்த இந்த கலியுகத்தில் இவ்வளோ மோசமான சூழ்நிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து மனுஷன் வாழ முடியாத ஒரு ஊராக. ஆனால் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சுற்றி சுற்றி இருக்கிறத விட சென்னையில் வந்து மரீன மகான்கள் வந்து ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க, சமாதி நிலையை எட்டி பிடிச்சிருக்காங்க.
இருக்குங்க, நிறையா இருக்கு. ஆமாம்,
அப்போ எப்படி அதை அடைஞ்சாங்க? அப்போ இந்த கலியுகத்துலேயும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க நமக்கு அவங்கள.
கண்டிப்பாக.
அப்போது உலகம் எவ்வளோ மோசமானாலும் மனுஷனோட தேடல், அவன் எங்கே போய் நிற்பான் அப்படின்னா அடி வாங்கின உடனே எப்படி தேய்ச்சி விட்றோம் அந்த மாதிரி வாழ்க்கையில் அடிப்பட்ட உடனே அவன் மனசு தானாகவே இந்த ஞானத்தை பற்றி தான் கொண்டு போய் அங்கே சேர்க்கும்.
ஆமாம், கண்டிப்பாக
அப்போது இந்த உலகம் மோசமாக இருக்குதுன்னா ஏற்கனவே மோசமாக இருந்தனால திருவள்ளுவரே எழுதியிருக்காரு. திருவள்ளுவரே ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழக்கூடாது அப்படிலாம் வாழறான்பா, அவன் உலகத்தில் நல்லா இருக்கிறான். பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்கப்பா, நீ இப்படிலாம் இருக்கணும் இப்படிலாம் இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த சொல் கேட்டு அப்படி வாழ்ந்தவன் ரொம்ப படாத பாடுபடுறான். இது ஏன்னு எனக்கே தெரியலன்னு அவருன்றார். யாரு? எல்லாத்துக்கும் விளக்க சொன்ன திருவள்ளுவரை இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லைப்பா.
கண்டிப்பாக.
ஒரு கெட்ட வழியில் போகிறவன் கெட்டு போனான்னா அது இயற்கைன்னு ஏற்றுக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் கெட்ட வழியில் போகிறவன் நல்லா இருக்கிறான், நல்ல வழி தெரிஞ்சு போகிறோம் படாத பாடு போடுறான். இது ஏன்னு எனக்கே புரியலப்பா, நீங்களே யோசனை பண்ணிக்கப்பான்னு அவரே நமக்கு பொறுப்பில் விட்டார். அப்போது அதுதான் சொல்கிறது. அப்போ எல்லா காலத்துலையும் கெட்டு போன உலகம் தான் இருந்துக்குது. ஆனால் மகான்கள் நம்மளை வழி நடத்திட்டு தான் போயின்னுக்கிறாங்க. அப்போ தேடல் நமக்கு உண்மையாக இருந்தால் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி இந்த விஷயங்களை இறங்கணும்.
கண்டிப்பாக.
எதை செஞ்சாலும் நம்ம யோசனை பண்ணி தான் செய்கிறோம், எடுத்தங்க கவுத்தம் எதுவும் செய்ய போதில்ல. அப்போ நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆசிரமம், நமக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொடுக்குற இடம் இருக்குதான் முதல்ல இதை நோக்கி வரவங்க தெளிவுபடுத்திக்கணும். ஏன்னா திருமூலர் சொல்கிறாரு, வேட நெறி நில்லாதான் வேடம் பூண்டேன் பையன். வேடம் அந்த எந்த வேஷம் போட்டானோ அந்த வேஷத்தில் அவனை நிற்க தகுதி இல்லைன்னா அந்த போட்ட வேஷத்துக்கு அர்த்தமே இல்லாமல் ஆகிடும். இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, தாடி வச்சவங்களாம் சாமியாருன்ற மாதிரி, தாடி வச்சவங்களாம் ஞானின்ற மாதிரி போயின்னு இருக்குது.
ஆமாம்.
பெரிய தாடி வச்சா அவர் பெரிய ஞானி, சின்ன தாடி வச்சா அவர் சின்ன ஞானி அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த வேஷத்தில் ஒன்றுமே இல்லைப்பா, உள்ளுக்குள்ளே இருக்கணும். ஞானன்றது இந்த வெளி வேஷத்தில் ஒன்றுமே கிடையாது, உள்ளே இருக்கணும். அப்போ நீ ஒருவேளை இந்த வேஷம் போட்டுட்டேன்னா அந்த வேஷத்துக்காவது நீ வாழ்ந்து காட்டணும்.
ம். ம்.
ஏன்னா ஊருக்காக நான் வேஷம் போட்டேன், அப்போ இந்த வேஷம் கலைஞ்சிடக்கூடாதுன்னா சரி அதுக்காகவாது நீ அந்த வேஷத்தை நிற்கணும் அப்படின்னு யார் சொல்கிறேன்னா திருமூலர் சொல்கிறாரு. அப்போது இந்த வேஷம் போட்ட கும்பல் எப்போவுமே காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி மனுஷ இனம் பயணம் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த கலியுகத்தில் அதுக்கான ஞானம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தேடுறவங்களும் இருக்கிற மாதிரி அதை காட்டி கொடுக்குறவங்களும் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் சாமி இருப்பாங்க. அதில் எந்த குறையுமே இருக்காது.
கண்டிப்பாக.
சரிங்களா? ஏன்னா இறைவனோட நோக்கம் இந்த உயிர்களெல்லாம் அங்கே போய் சேர்க்கணும்னா குருமார்கள் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அப்போ இறைவன் கண்டிப்பாக குருமார்களை அனுப்ப போகிறான். இந்த தேடுற கூட்டம் அந்த குருமார்களை போய் தேட தான் போகுது. அதன் மூலிமா இங்கே ஞானம் பறந்து தான் இருக்க போகுது. இதில் என்ன விஷயம்னா, நல்லது போகிற அளவுக்கு நல்லது வந்து போகாது எப்பவுமே, கெட்டது போகிற அளவுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரவே சேராது. ஐயாவே இவ்வளோ காலம் சொல்லின்னு வர 60 வருஷமாக போராடின வாழ்க்கை இப்போ ஒரு 10 வருஷமாக தான் வெளி உலகத்துக்கு போய் சேர்ந்துருக்குது.
கண்டிப்பாக.
இவ்வளோ பாடுபட்டு இருக்குது. ஆனால் ஒரு கெட்ட விஷயம் ஒரு செகண்டில் வெளி உலகத்துக்கு எல்லாம் மூளை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்துடும். அப்போது நல்ல விஷயங்கள் போய் சேர்றதுக்கு டைம் ஆகும். ஆனால் போய் டைம் ஆனாலும் அது நிலைச்சி நிற்கும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த பிரம்மசூத்திர கூட ஆசிரமம்.
கண்டிப்பாக சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா இருக்கும் பொழுது நிறையா வீடியோவில் எல்லாம் பேசி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனை பற்றியோ இளைஞர்களை பற்றியோ எல்லாத்துக்கும் ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பார்.
ம் ம் ஆமாம் ஆமாம்
இப்போ வருங்கால இளைஞர்களாக வரக்கூடிய அடுத்த சந்ததியினர்கள்லாம் எப்படி இருந்தால் இந்த உலகம் நல்லா இருக்கும்? ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து அந்த வயசை மீறி இளம் வயசுலேயே என்னென்ன அவங்க தெரிஞ்சுக்கணுமோ எல்லாத்தையும் கடந்து எங்கேயோ ஒரு 10வது படிக்கிற பையன் இன்னைக்கு என்னென்ன தெரியணுமோ எல்லாத்தையும் தாண்டி போயிடுறாங்க.
ஆமாம்
நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா கெட்ட விஷயங்கள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் அதில் மூழ்காமல் இருக்கிறதுக்கு என்ன ஒரு அவங்க ஒரு பாதையில் போனால் கரெக்டாக இருக்கும்? ஏன்னா ஐயா நிறையா வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனையோ இல்லை வந்து வரக்கூடிய இளைஞர்களையோ நிறையா வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பார்.
ஆமாம்.
இப்போ அவங்க எந்த வழியை கடைப்பிடிச்சா வந்து அடுத்த ஜென்ரேஷன் இந்த உலகம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்?
அதாவது என்னென்னா, நீங்கள் இப்போ இளைஞர்களை பற்றி சொன்னீங்க.
ம்
இந்த இளைஞர்கள் எப்படின்னா, அந்த ஒரு 20 வயசுக்குள்ளே இருக்கிறவன்னா இப்போ உலகத்திலே புத்திசாலி யாருன்னு நினச்சினுக்கிறான்னா, இந்த உலகத்திலே என்னை தவிர வேறு யாரும் புத்திசாலி இல்லைன்னு நினைக்கக்கூடிய வயசு எதுனா இந்த வயசு தான். அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க பாருங்கள், அந்த வயசு.
ம்
அவங்கள தவிர மற்றவங்க எல்லாருமே முட்டாள் அந்த மாதிரி நினைக்கிற வயசு.
அந்த
அப்போ அவங்களுக்கு என்னென்னா ஞானத்தை பற்றி தெரியாது, எந்த நல்ல விஷயங்களும் தெரியாது. ஆனால் அவங்க நல்லா இருக்கணும், எதிர்காலத்தில் தடம் மாறாமல் தப்பி தவறி போய் கெட்டு போகாமல் இருக்கணும்னு என்ன பண்ணணும்னா பக்தின்றது அவசியம்.
ஆமாம். ம்
அப்போ குழந்தையிலேயே அந்த பக்தின்றதை பெரியவங்க அவங்க பெற்றோர்கள் வந்து அதுக்கு ஊட்டிக்கினே வரணும். பக்தியை ஒரு மனுஷன் பிடிச்சிட்டு வந்தானாவே கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இன்றைக்கி யாரும் வந்து வெளியேந்து யாரும் கெடுக்க வேண்டியதில்லை. அவங்க கையில் இருக்கிற ஒரு ஃபோன் போதும் அவங்க வாழ்க்கையை கெடுத்து குடிச்சவராகிறது.
கண்டிப்பாக அதான் நடந்துகிட்டு இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது இப்போது. அப்போ இதுலேருந்து தப்பிச்சு வரணும்னா பக்தின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை சாமி. இந்த பக்தியின் மூலியமாக தான் அவன் அடிபட்டு ஒரு உணர்வு வந்து அதுக்கப்புறம் தான் அவன் ஞானத்தை பற்றி யோசிக்க முடியும். இந்த ஞானத்தை நேராக இளைஞர்களுக்கு கொடுக்கவே முடியாது, அவங்க அதுக்கான பக்குவத்திலே கிடையாது.
கண்டிப்பாக
அப்போ முதல்ல அவங்களுக்கு என்ன தேவைன்னா பக்தியை வந்து நம்ம ஆழமாக விதைக்கணும். வீட்டில் இருக்கிற பெரியவங்க நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலுக்கும் எதுக்காக செய்கிறோன்றதை தன் பிள்ளைக்கு அவன் கேட்குறானோ இல்லையோ சொல்ல வேண்டிய கடமை எதுன்னு சொல்லிக்கினே இருக்கணும். அப்படி சொல்லிக்கினே இருந்தாங்கன்னா அவன் மனசில் போட்டுக்கினே இருக்கணும். எதை ஒன்றுமே விடாமல் வச்சா செய்ய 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 அது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவன் புத்தியில் உரைக்கும். ஐயோ அன்றைக்கி அப்போ அப்பா அப்படி சொன்னார், அன்றைக்கி அம்மா அதை சொன்னாங்களேன்னு காலம் கடந்தாலும் அவன் புத்தியில் அது உரைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ சொல்ல வேண்டிய சொல்லிக்கினே இருந்தாங்கன்னா அந்த இளைஞர்கள் கூட்டம் பாதுகாப்பாக இருக்கும். முதல்ல இப்போ அவங்களுக்கு தேவை என்னன்னா மனசை அலைய விடாமல் ஒரு இடத்துலயாவது கட்டி போடணும். அது பக்தின்றது ரொம்ப அவசியம் சாமி. அந்த பக்தியை அது விதைச்சிட்டாவே அது தன்னால் ஞானத்தை தேடி ஓடிடும். அந்த பக்குவம் வரும்போது, அந்த பக்குவம் வர வரைக்கும் அவன் பக்தியில் தான் கட்டி போட்டு வைக்கணும், வேறு வழியே இல்லை சாமி.
இப்போ பூராமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிகமாக வந்து கெட்ட வழியில் போகிறது தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
வயசை தாண்டி எல்லாமே கெட்ட வழியில தான் அதிகமாக போயிட்டே இருக்காங்க. செல்லு ஒரு பிரச்சனை, அந்த மாதிரிக்கு போயிட்டு இருக்கும் பொழுது நல்ல வழியில் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம்
எந்த கெட்ட பழக்கங்கள் அதிகமாக எது இருக்கோ அதை தான் எடுத்துக்கிறாங்க ஈஸியாக.
ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே வர்றதுன்னா அவங்களாம் ரொம்ப ரேராக தான் இருக்க மாட்டிருக்கு. ஏதோ ஒரு விஷயத்தில் அடிபட்டு இந்த பக்கம் வந்தால் தான் உண்டாட்டிருக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. ஒருவேளை பாட சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த ஆன்மீகமோ இந்த மாதிரிக்கு வந்தால் ஒரு வேளை அவங்களுக்கு நல்ல வழியாக இருக்குமா அது?
இந்த பாடம் சம்மந்தப்பட்டது இல்லையா?
இல்லை அவங்க படிக்கிறாங்க இல்லையா, படிக்கிற பாட சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆன்மீகத்தையும் ஒரு பாடமாக எடுத்து பண்ணாங்கன்னா கூட நல்ல விஷயமா இருக்குமாங்கிறத சொல்கிறதுக்கு.
ஆமாம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா அதை வந்து என்னென்னா அரசாங்கங்களே அதை பயன்படுத்தணும். நம்ம வந்து குருகுலம்னு ஃபஸ்ட்டு இருந்தது.
ஆமாம்.
ஆமாம் சார். ஆரம்ப ஆரம்ப காலங்களில்.
அங்கே மற்ற விஷயங்களை சொல்கிறாங்களோ இல்லையோ, ஒரு மனுஷன் வாழறது எப்படி, வாழ வரைக்கும் சந்தோஷமாக வாழுறது எப்படி, அவனை பாதுகாக்கணும், அவன் மூலியமாக இந்த உலகமும் நல்லா இருக்கணும்.
ம்.
ஒரு கெட்டு போனவனை உற்பத்தி பண்ணக்கூடிய இடமா பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடாதுன்றதான் நம்ம முன்னாடி பெருமை வச்சது.
கண்டிப்பாக
ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னா, பொழைக்கணும், அந்த பொழைப்புக்கு என்ன என்ன வேணால் நீ பண்ணலாம், எத்தனை பேர் வேணால் அடித்து நீ மேல்நிலையில் போகிறது எப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு இடமா தான் இன்றைக்கி பள்ளிக்கூடமும் காலேஜஸும் இருக்குது. அப்போ இங்கே தான் நம்ம ஆன்மீகத்தை செலுத்தணும்.
கண்டிப்பாக
முதல்ல மனுஷன் ஒழுக்கமாக வாழணும். கடவுளை பற்றி தெரியுதோ இல்லையோ, சாவர வரைக்கும் ஒரு மனுஷன் நல்லவனாக வாழறதுக்காக சொல்லிக் கொடுக்கணும். அவன் கேட்குறானோ இல்லையோ சொல்ல வேண்டியது கடமை. ஏன்னா ஒரு பிஞ்சு நெஞ்சில் நஞ்சை விதைக்கலாம், ஈஸியாக விதைச்ச மாதிரி நல்ல விஷயங்களையும் விதைக்க முடியும். ஆனால் அதை செய்யறதுக்கான முன்னேற்பாடுகளை இந்த அரசாங்கம் கொண்டு போகணும் சாமி.
கண்டிப்பாக சார்.
ஆனால் இதை கல்வியத்தில் அந்த ஆன்மீகத்தை புகுத்திட்டா ஒரு ஒரு மனுஷனோட வாழ்க்கையும் சுபிட்சமாக இருக்கும். அவன் வளர்ந்தானா அவன் வந்து எந்த கெடுதலும் செய்ய மாட்டான். அவன் பாவ புண்ணியத்தை எவன் பார்க்குறானோ அவன் கெடுதலே செய்ய மாட்டான். முடிஞ்ச அளவுக்கு அவன் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வழியில் இருப்பான், நல்லாவும் இருப்பான். அவன் மூலியமாக இந்த உலகம் கெடுதலே அனுபவிக்காது. அப்போ கல்வியை ஆதாரமாக, கல்வியில் ஆன்மீகத்தை புகுத்துனா எல்லா இளைஞர்களும் நல்லா தான் இருப்பாங்க. அதை கொண்டு போக வேண்டியது அரசாங்கத்தோட கையில் இருக்குது.
கண்டிப்பாக.